கும்பகோணம் அருகே பட்டீஸ்வரத்தில் திமுக மேற்கு ஒன்றியம் சார்பில் உதயநிதி 47வது பிறந்த நாளை முன்னிட்டு துர்க்கை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கும்பகோணம் அருகே திமுக மேற்கு ஒன்றியம் சார்பில் திமுக இளைஞரணி செயலாளரும் தமிழக துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு பட்டீஸ்வரம் தேனாம்புரீஸ்வரர் கோவில் துர்க்கை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்ற பக்தர்களுக்கு சர்க்கரை பொங்கல் மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அலை பாயாசத்துடன் மதிய உணவு 147 நபர்களுக்கு மேற்கு ஒன்றிய செயலாளரும் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினருமான முத்துசெல்வம் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஒன்றிய பொருளாளர் இளங்கோவன், ஒன்றிய துணை செயலாளர்கள் சண்முகம், தங்க தியாகராஜன், மாவட்ட பிரதிநிதிகள் மணிவாசகம், அன்பழகன், ஒன்றிய குழு உறுப்பினர் பாண்டியன், சுவாமிமலை பேரூர் செயலாளர் பாலசுப்பிரமணியன், தெரு தலைவர் வைஜெயந்தி சிவகுமார், பகுதி கழக செயலாளர் செல்வராஜ், கோவிந்தராஜ், ரவீந்தர், அறங்காவலர் குழு உறுப்பினர் பாலகுரு, ஒன்றிய இளைஞரணி பொறுப்பாளர் செந்தில், கோபால், தகவல் தொழில்நுட்ப அணியினர் பிரசாத், சத்தியமூர்த்தி மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.